Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற maayakoothu அப்படிங்கிற படத்தை பத்தி தான். maayakoothu உண்மையா ஒரு மதிமயக்கிற குத்துங்க. அருமையான ஒரு படம். சின்ன பட்ஜெட்ல பெரிய லெவல்ல வெளிவந்திருக்கிற ஒரு படம். என்ன மாதிரி ரசிகர்களை வந்து அந்த படம் வந்து பத்திரிகையாளர்களை ரசிகர்களை அந்த படம் ரொம்பவே யோசிக்க வச்சிருச்சு. என்ன படம், என்ன கதை, என்ன களம், என்ன கரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எழுத்தாளர் அவர் ஒரு மூன்று விதமான தொடர்கதைகளுக்கான கதையை எழுதி ஒரு பதிப்பகத்துல கொடுக்குறாரு. அவங்க அதை புக்கா பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நாவல் மாதிரி பிரிண்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல கிளைமாக்ஸ் எல்லாம் முடிச்சிடுறாரு. என்ன கதை? ஒரு பொண்ணு, ஒரு விவசாயியுடைய ஏழை விவசாயியுடைய மகள் எம்பிபிஎஸ் கனவோட இருக்கா. நீட்டால அவளுடைய கனவு ரெண்டு மூணு வருடமா தக தகர்ந்துகிட்டே வருது. இனி படிச்சு பாஸ் பண்ண முடியாதுங்கிற கட்டத்துக்கு வர்றா. அவ பூச்சி மருந்தை கையில எடுக்கிறா. இது ஒரு கதை. இன்னொரு பக்கம் ஒரு வேலைக்காரம்மா, அவங்க வீட்டுக்காரன் குடிகாரன், இளம் வயது வேலைக்காரன், குழந்தை படிப்புக்காக அங்கங்க கடனை வாங்கி படிக்க வைக்கிறான். ஒரு அம்மாட்ட கடன் கேட்கிறா, ரெண்டாயிரம் ரூபா தாளை கொடுக்குறாங்க. இப்ப செல்லாம் போச்சு, அது வேற. அப்ப செல்றப்ப எடுத்திருக்கிறாங்க, ஓகேங்களா. அந்த தாளை கொடுக்குறாங்க. அந்த தாளோட ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போறா, பர்ஸ்ல வச்சுக்கிட்டு. அந்த வீட்டுல ரெண்டாயிரம் தாள் காணாம போச்சுன்னு சொல்லி அந்த வீட்டுக்காரம்மா இவன் மேல சந்தேகப்பட்டு உன் பர்ஸை கொடு செக் பண்ணணும்னு பிடிச்சி இழுக்குது. அதுல தவறி விழுகிற அந்த பெண்மணி அந்த ஸ்பாட்லயே அவுட் ஆயிடுறா. புருஷங்காரன் சொல்றான் அவளை சந்தேகப்படாதுன்னு, இன்னும் அவன் மேலேயும் உனக்கு ஒரு கண்ணான்னு அவனையும் பங்கம் பண்ணிட்டு இந்த பொம்பளைய கொன்னு போட்டுடுறா. அதுக்கப்புறம் என்னாச்சு? இது ஒரு கதை. இன்னொரு கதை, ஒரு பெருந்தாதா ஓப்பனிங்கே இந்த கதை தான். சாய் தீனா அவர் தான் அவர் தான் பெருந்தாதா. ஐம்பதாவது கொலைக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கிறாரு. அடியால் அந்த காசு கொலை பண்ணுவாங்களா, அப்படி ஒரு தாதா தன் அடியாட்களோட ரெடி ஆயிட்டு இருக்கப்போ அவருக்கு கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. என்னடா இது, ஐம்பதாவது கொலையை வெற்றிகரமா முடிக்கணுமேன்னு சொல்லி ஜோசியர் மாந்திரிகர் இவங்களெல்லாம் கொண்டு வந்து வச்சு ஜோசியம் பாக்குறாரு, மாந்திரிக மாயெல்லாம் பண்றாரு. ஆனாலும் நிக்க மாட்டேங்குது. அப்போ அந்த ஜோசியக்காரன் பயந்துகிட்டே சொல்றான், விட்டா அவனை போட்டிருப்பாரு இவரு, உங்க உதவியாளர் ஒருத்தனே உங்களுக்கு எதிராக திரும்பி உங்களை தீர்த்துக்கிட்ட ரெடியா இருக்கான், உஷாரா இருங்க அப்படின்னு. ஏன் உதவியாளர் என்ன ஜோசியரை என்ன ஏதாவது உளறீங்களா ஜோசியம் தெரியாம அப்படிங்கிறாப்புல. அவர் சொன்ன மாதிரி உதவியாளர் உள்ள இவரை இந்த ஐம்பதாவது கொலைக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கப்போ போட்டு தள்ளினாரா, இல்லை இவர் என்னப்படியே ஜோசியம் மாந்திரிகம் தெய்வம் பக்தின்னு கொலைக்கு தெய்வத்தை துணைக்கு விட்டுக்கிறது அப்படின்ட்டு அந்த ஐம்பதாவது கொலையை அந்த பெரிய மனிதரை சாய்தீனா போட்டு தள்ளினாரா அப்படிங்கிறது இன்னொரு கதை. இந்த கதைக்கெல்லாம் எழுத்தாளர் அவர் தான் அந்த படத்தோட முக்கிய பிரதான கதாநாயகர். அவரு தான் தான் இந்த பாத்திர படைப்புகளுக்கெல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்லி பாத்திரங்களை படைக்கிறாரு. இந்த பாத்திரங்கள்லாம் செத்து போன பாத்திரம், இருக்கிற பாத்திரம், இல்லாத பாத்திரம்லாம் சேர்ந்து இந்த எழுத்தாளரை ஒரே கட்டமா கொல்றதுக்கு துடியா துடிக்கிறாங்க. ஏன் ஏன் எங்களை கொன்னீங்க அப்படின்னு கேட்டு கொல்றதுக்கு ரெடியா வராங்க. அப்போ என்ன ஆகுது, அவங்க கையில இவர் சிக்குனா சின்னாபண்ணம் ஆயிடுவாரு. ஒண்ணு சாய்தீனா அவருடைய அடியாட்கள், இன்னொன்னு இந்த இறந்து போன வேலைக்காரம்மாவோட வேலைக்காரம்மா வேலைக்காரம்மா சொன்னோன்னே ஏதோ வயசான அம்மா நினைச்சிடாதீங்க, யுவதி நம்ம ஐஸ்வர்யா, ஆஹ் நிகழ்ச்சி தொகுப்பு விஜே ஐஸ்வர்யா அவங்க தான் அருமையா நடிச்சிருக்கிறாங்க. இதுல ஒரு திமிரான பொண்ணு, அந்த அம்மாவை வேலைக்காரியா இந்த படத்துல மட்டுப்படுத்தி அருமையா காமிச்சிருக்கிறாரு இயக்குனர். அந்த பெண்மணி வந்து அதோடைய புருஷன் இவரை பழி வாங்குறதுக்கு துடிக்கிறான். இன்னொரு பக்கம் ஒரு ஆட்டோக்காரன். இப்படி கதையில பல கேரக்டர்களும் இந்த எழுத்தாளரை போட்டு தள்ள துரத்துது. ஆனா ஒரு ஒரு கண்டிஷன் வைக்குது, எங்க கேரக்டரை ஏன் கொன்ன, அதை மாத்தி எழுது, தீர்ப்பை மாத்தி எழுது, உன்னை உயிரோட விட்டுறணும்னு. இவர் தீர்ப்பை மாத்தி எழுதினாரா, உயிர் பிழைத்தாரா? அதுவும் வீட்டுக்குள்ளார அந்த சின்ன பையன் கதையை ஒரு பொயட்டிக்க ஆரம்பிக்குங்க. ஒண்ணு சாய்தீனாவோட பார்ட்டு இந்த கொலை பண்றதுக்கு ரெடியா வருது, ஜோசியர்கிட்ட ஆஹ் நம்பூதிரி மாதிரி ஒரு ஜோசியர்கிட்ட ஜோசியம் கேட்கறது. இன்னொரு பக்கம் அந்த வீட்டு வேலைக்கு வந்த வேலைக்காரமா அங்க சின்ன பையன் ரிமோட் ஓட்டிட்டு இருப்பான். உனக்கு சாக்லேட் வேணுமா, ரெண்டாயிரம் ரூபா வேணுமான்னு உங்க அப்பா கேட்க அந்த சின்ன பையன் சாக்லேட் எடுப்பான். அப்ப அவங்க அம்மா வந்து உங்க அப்பனை மாதிரியே நீயும் விவரம் தெரியாதவனா இருக்கு, இந்த ரெண்டாயிரம் ரூபா தாள் எடுத்திருந்தேன்னா அந்த அந்த இந்த மாதிரி சாக்லேட்டு ஒரு இருபது முப்பது சாக்லேட் வாங்கிருக்கலாம் அப்படின்னு ஒண்ணு. இந்த ரெண்டாயிரம் ரூபா தாள யாருக்கோ கொடுக்கணும்னு சொன்னியம்மா, அந்த அந்த ரெண்டாயிரம் வைக்கிறேன் இங்க டேபிள்னு பேப்பர்ல சொல்லி வைப்பான். மேல் மாடி காத்துல வந்து பறந்து கீழே தரையில விழுந்துரும். அந்த காசை இந்த பையன் அப்படியே அந்த ரிமோட் கார் இங்கேயும் ஓட்டிட்டு இருப்பான். அந்த காரு போய் கரெக்டா அந்த ரெண்டாயிரம் ரூபா தாள் மேல நிற்கும். அப்படியே அந்த ரெண்டாயிரம் ரூபா தாளோட அவன் மைண்டு ஃபுல்லா இருபது முப்பது சாக்லேட் வாங்கலாங்கிறத தூக்கிடுவான். வேலைக்காரன் சந்தேகப்படுவான், அந்த அம்மா வீட்டுக்காரன் சொல்லுவான் கேட்காது, தள்ளி விட்டே கொண்டுடும். பையன் பர்ஸை பிடுங்கி இழுத்து கொண்டும். இப்படி ஒரு ஒரு கதையும் பிரமாதமா பண்ணியிருக்காங்க. இதுல என்ன பியூட்டி அப்படின்னா, இப்படி மூணு நாலு கதை இருக்குது இந்த படத்துக்குள்ளார. இதுல அந்த எழுத்தாளரை கொள்ள இந்த பாத்திரங்கள்லாம் படையெடுத்து வருது. ஒரு டைம் டிராவல் மாதிரி. அவர் தீர்ப்பை மாத்தி அவரை கொல்லாம விட்டுருவோம் அப்படின்ட்டு இந்த கதையை வெறும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா பட்ஜெட்ல எடுத்திருக்கிறேன் அப்படின்னு இந்த படத்தோட பிரஸ் மீட் இந்த படம் முடிஞ்ச பிறகு சொன்னாங்க பாருங்க. என்னால ஆச்சரியம் தாங்கவே முடியல. தமிழ் சினிமா இயக்குநர்கள், தமிழ் சினிமா தயாரிப்பாளர்கள்லாம் இந்த மாதிரி தயாரிப்பாளர் இந்த மாதிரி இயக்குனர்கிட்ட எப்படி முடிஞ்சது இது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு படம் எடுக்கிறது ரொம்ப நல்ல ஆரோக்கியமான விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். அதே நேரம் முன்பாதி கொஞ்சம் ஸ்லோவா இருந்தது, பின்பாதி படு விறுவிறுப்பா இருந்தது. அதெல்லாம் பெரிய குறையா தெரியலங்க. மொத்தத்துல இந்த படத்துல நடிச்ச எல்லாரையும் நான் ஒரு பேரை சொல்லிடணும்னு நினைக்கிறேன். அதுக்கும் இந்த மாயா கூத்து மாயா கூத்துன்னு ஒரு பாட்டு வருது, அதுவாகட்டும். இன்னொன்னு வந்து இன்னொரு பாட்டு ஒண்ணு வருது, படைச்ச உருவம் ரெண்டு கதைக்கு வெளியே வந்து அடிச்சுக்குது அப்படின்றது. அப்புறம் இதுல வந்து இந்த மு ராமசாமி வந்து இந்த எழுத்தாளர் வாசன் கேரக்டருக்கு அட்வைஸ் பண்றவர் அவரு. மொத்த கதாபாத்திரத்தையும் அழிப்பதான்னு வெறும் கதைன்னு தூக்கி போட்டுட்டு நீ பாட்டே போயிட்டு இருக்கிற, இதுக்கெல்லாம் நீ ஒரு நாள் அனுபவிக்கணும்னு அப்படின்னு அவர் அட்வைஸ் கொடுக்குறது. ஒருவேளை உனக்கு பிள்ளைங்க இருந்தா தெரியும், இந்த ரெண்டு பேர் தான் ஆஹ் ஒரு இந்த உலகத்துல சாதிக்க முடியும், நீங்கெல்லாம் செத்து போங்கன்னு நீ உன்னுடைய பாத்திரங்களை இப்படி கொல்றதோட விளைவு என்னென்ன அப்படின்னு அவர் சொல்றது. ஆஹ் யார் தான் டாக்டர் ஆகணுங்கிறத நாம முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்றது, யாருக்காவது ஏதாவது செய்யணும்னா கூட கூட இருந்து செய்யணும் அப்படின்னு சொல்றது, இந்த சமுதாயமே யாரை தூக்கி விடணும் யாரை காலி பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்றதெல்லாம் வந்து தவறு. அதிலும் இந்த மாதிரி எழுத்தாளர்கள் இரக்கமே இல்லாம வந்து தங்களுடைய பாத்திரங்களை படைச்ச கடவுள் நாங்க தான், நாங்க கொல்லுவோம் வாழ வைப்போம் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தவறுன்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல உண்மையாவே பிரமாதமான ஒரு படமா இருக்கு. அதே மாதிரி அதிகாரங்கிறது அடக்குமுறையோ ஒடுக்குமுறையோ இல்லை, சரியானதை மக்களுக்கு கொடுப்பதுதான், இலவசம்லாம் கொடுக்காம சரியானதை கொடுக்கறது தான் சரியானது அப்படின்னு சொல்றது. அப்புறம் சயின்ஸ் டீச்சர் அம்மா மாதிரியே இருக்குன்னு அந்த குழந்தை கொண்டு வர்றது, அந்த வேலைக்காரம்மா கேரக்டரை கொண்டு வர்றது எல்லாமே ரொம்ப அழகா யோசிச்சு யோசிச்சு பண்ணியிருக்காங்க. அது மாதிரி எழுத்தாளர் வந்து அப்பப்ப பொங்குறது இந்த கேரக்டர், ஏன்டா எனக்கு நீ சாய்ஸ் தெரியான்னு கேட்கறது, அதே மாதிரி சாய் தீனா கேட்கறது, இப்படி நல்லா பண்ணியிருக்கிறாங்க அந்த படத்தை. இந்த படத்துல வந்து நடிச்சிருக்கிற எல்லோருமே, ஏ ஆர் ராகவேந்திரா அவர் தான் இந்த படத்தோடைய இயக்குனர். அவரை மாதிரியே இந்த படத்துக்கு டயலாக் நாகராஜன் கண்ணன், அதே மாதிரி இந்த படத்துக்கு story screenplay A R Nagarajan, M Srinivasan ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இந்த படத்துக்கு வந்து டிஓபி சுந்தர் ராம் கிருஷ்ணன். எப்படிங்க இருபத்தஞ்சு லட்சத்துல இவ்வளவு அழகா ஒளிப்பதிவு பண்ணீங்க? அதுவும் இறுதியா வந்து இந்த நதியில வந்து போட்ல வந்து மு ராமசாமி எழுத்தாளரும் இந்த இவரு அவரு மு ராமசாமியே இதுல வந்து சிலை வடிப்பாளராக காமிச்சு இந்த படத்துல கதாநாயகரா ஆஹ் அந்த எழுத்தாளர் கேரக்டர்ல நாகராஜன் கண்ணனை அழகா பண்ணிருக்கிறார். வாசன்கிற அந்த கேரக்டரா வாழ்ந்திருக்கிறாரு. அது மாதிரி டெல்லி கணேஷ் பப்ளிஷரா எடிட்டரா அவர் வர்றாரு. மு ராமசாமி ஒரு சிலை வடிப்பாளர், மகாபலிபுரம் மாதிரி ஒரு ஏரியா அருமையா அவர் வந்து நான் சிலை வடிக்கிறேங்கிறதுக்காக நான் கடவுள்னு நினைச்சுக்க கூடாது, வெளியில இருக்கிற வரைக்கும் இது கற்சிலை, உள்ள போனா இதுதான் விக்கிரகம் அப்படின்னு அவர் சொல்ற விளக்கம். அது மாதிரி படம் முழுக்க அவர் சொல்றதுலாம். அது மாதிரி Gayathri, S K Gayathri, doctor S K Gayathri இதுல வந்து அந்த எழுத்தாளரோட மனைவியா வாசனோட ஒய்ஃபா அருமையா நடிச்சிருக்காங்க. ஐஸ்வர்யா ரகுபதி விஜய் சொன்னா இல்லைங்களா, அவங்க சர்வன் மைடா செல்வி கேரக்டர்ல வேலைக்காரமாக வாழ்ந்திருக்கிறாங்க. கார்த்திக் சீனிவாசன் அவர் தான் கார்பெண்டர் கேரக்டர்ல ரமேஷ்ங்கிற கேரக்டர்ல வராரு. கொஞ்ச நேரமே வந்தாலும் அந்த ஐஸ்வர்யாவோட ஹஸ்பண்டா அருமையா நடிச்சிருக்கிறாரு, குடியார ஹஸ்பண்டா. ரேகா குமணன் ஹவுஸ் ஒய்ஃப் ராதிகாவா வராங்க அருமையா. அவங்க தான் ஐஸ்வர்யா பிடிச்சி தள்ளி விட்டு சாவடிப்பாங்க. வேணும்னு பண்ணல, நடந்துரும் எதாச்சியா, சந்தேகப்படுவாங்க, பைய பிடிச்சி இருப்பாங்க, அவங்க விழுந்துருவாங்க, விடமாட்டேன் விடமாட்டேன்ட்டு. தினேஷ் செல்லையா ராதிகாஸ் ஹஸ்பண்ட். மிருதுலா ஸ்டூடெண்டா, அந்த ராஜி அந்த நீட் எழுத முடியாத மாணவியா சூசைட் பண்ணிக்கிற மாணவியா, அப்புறம் திருப்பி அவங்க உயிர் தெழுந்து வந்தாங்களாங்கிறதெல்லாம் வேற லெவல்ல படம் பண்ணியிருக்காங்க. பிரகதீஸ்வரன், அதாவது டைம் டிராவல் சொல்றேன் நான், ஃபார்மர் கேரக்டர்ல அந்த ராஜுவோட அப்பாவா நீட் எழுதுற மாணவ மாணவியோட ஏழை விவசாய அப்பாவா அருமையா நடிச்சிருக்காரு. டி ஆண்டனி ஜானகி ராஜேஷ் மதரா வராங்க, அந்த நீட் எழுதுற மாணவியோட அம்மாவா. முருகன் கோவிந்தசாமி ஆட்டோ டிரைவரா சந்துரு கேரக்டர்ல அருமையா நடிச்சிருக்காரு. கே கோபால் அஸ்ட்ராலஜரா ஓப்பனிங் சீனே சாகித்ய நாட்டை அவர் வாங்கி கட்டிக்கிறதுல வேலை லக்ஷ்மண உபாசகரா அருமையா பண்ணியிருக்கிறாரு. மணிகண்டன் வீரமுத்து கேஸ் டெலிவரி மேனா அவர் வந்து எழுத்தாளர் வீட்டுல ஒண்ணு பண்ணுவார் பாருங்க, ஐயோ வேற லெவலுங்க. இந்த படத்தை அப்படியே பாராட்டிக்கிட்டே இருக்கலாம். ஆனாலும் கே இ நந்து அவருடைய ஆர்ட் டைரக்ஷன் ஆர்ட் டைரக்ஷன் உண்மையா அருமையா இருக்கு. மூணு நாலு கதைக்கும் வேற வேற மாதிரி ஆர்ட் டைரக்ஷன் பண்ணிருக்காரு. சவுண்ட் டிசைனர் துரை சீனு அவரும் பிரமாதமா பண்ணிருக்கிறாரு. ஸ்டன்ஸ் எஸ் ஆர் ஹரிமுருகன் அவங்களும் பிரமாதமா பண்ணிருக்காங்க. அது மாதிரி மியூசிக் அஞ்சனா ராஜகோபாலன் ஒரு பெண் மியூசிக் டைரக்டர், அருமையா பாத்திரத்துக்குள்ளார உள்ள ரெண்டு வெளியில வந்து அடிச்சுக்கிறாங்கிற அந்த பாட்டு, இன்னொரு பாடல் எல்லாமே மாண்டேஜ் சாங்கா ஒன்று வருது, எல்லாமே சிறப்பா இருக்குது. அஞ்சனா ராஜகோபாலன்கிற அந்த பெண் இசையமைப்பாளருக்கு ஃபியூச்சர் பெருசா இருக்குது, நிச்சயமா பெரிய லெவலில் வருவாங்க. நாகராஜன் கண்ணன், அதாவது இந்த ஹீரோவே ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு. கபீர் வாசுகி ஆஹ் அப்படின்றவங்க ரெண்டு பேரும் பாட்டு எழுதியிருக்காங்க. அனிமேஷன் ஆதித்ய ஹரிக்குமார் அருமையா அனிமேட் அனிமேட்டட் வருஷனும் படத்துல ஒன்று ரெண்டு இடங்கள் வருது. கிளைமாக்ஸ் கிட்ட அனிமேட்டட்ல தான் முடிக்கிறாங்க. அருமையா இருக்கு story, screenplay A R Raghavendra, M Srinivasan. இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிறது ஏ ஆர் ராகவேந்திரா, அருமையா எழுதி இயக்கியிருக்கிறாங்க. இந்த வாசன் கேரக்டர்ல வர்றவர் கொஞ்சம் நடிகர் ஜெயராம் சாயல்ல இருக்கிறாரு. அவரை எப்படி வேலை வாங்கணுன்றது தொடங்கி ஒவ்வொருத்தையும் மு ராமசாமி எப்படி வேலை வாங்கணுன்றது தொடங்கி ஒவ்வொருத்தரையும் அவ்வளவு பிரமாதமா வேலை வாங்கியிருக்கிறாரு. இந்த படத்தை ராகுல் தேவ், பிரசாத் ராமச்சந்திரன், கோபிச்சந்த் அவங்க அவங்க ரெண்டு ராகுல் தேவும் பிரசாந்த் ராமச்சந்திரன் ப்ரொடியூசர்ஸு, கோ ப்ரொடியூசர்ஸா கோபிச்சந்த் வாகவலா, சோனாலா சபர் சபர் அகர்வால், அர்ஜுன் சபர் சபர்வால் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ராகுல் மூவி மேக்கர்ஸ், அபிமன்யு கிரியேஷன்ஸ் ரெண்டு பேனர் இணைந்து தயாரிச்சிருக்குது. இந்த படத்துக்கு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ராகுல் தேவா, கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் சுந்தர் ராமகிருஷ்ணன். இப்படி இந்த டீமே கொஞ்சம் கொஞ்சம் அவங்க பணத்தை போட்டு இருபத்தஞ்சு லட்சத்துல ஒரு அருமையான படத்தை கொடுத்துருக்குறாங்க. மிஸ் பண்ணிடாம இந்த மாயாக்கூத்தை இந்த வாரம் ஸ்க்ரீனில் பார்க்க முடிஞ்சவங்க, பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க முடிஞ்சவங்க பாருங்க. இல்லை விரைவில் எப்படியும் பெரிய ஓடிடி இந்த படத்தை வாங்கும். நம்ம கொடுக்குற ரிவ்யூலாம் பார்த்துட்டு நிச்சயமாக வாங்குவாங்க. அப்படி ஓடிடி நிறுவனத்துக்கு வர்றப்போ நீங்கள் அனைவரும் மிஸ் பண்ணிடாம இந்த படத்தை வந்து ஏதோ ஒரு ஓடிடி சேனல், பெரிய சேனல் வாங்கும். அப்போ பார்த்து ரசித்து நான் சொன்ன கருத்தில் ஏதாவது முரண்பாடு உடன்பாடு இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உண்மையாகவே மாய கூத்து, மது மயக்கிற கூத்து, மதி மயங்க செய்கிற கூத்து, மாயக்கூத்து, மாயம் இல்லை கூத்தும் இல்லை அப்படின்லாம் சொல்லிட முடியாது. மாயமும் இருக்கு, கூத்தும் இருக்கு, அது அனைத்தும் சிறப்பாக இருக்கு. அப்படிங்கிறனால இந்த படத்தை ஒரு முறையா இந்த படத்தை ஒரு முறையாவது பாருங்க. இந்த படத்துக்கு பத்துக்கு எட்டு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.